ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சோழன் நைட்டு முழுக்க வந்து முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதையும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க நிலா. நிலா பார்த்துட்டு சோழனுக்கு ஏதோ பிரச்சனை, அது எனக்கு நல்லாவே தெரியுது. சோழன் கிட்ட கேட்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு நிலா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, என்னதான் விஷயன்றதை கேட்டு பார்க்கறதுல எந்த தப்பும் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது, நம்ம கேட்டே பார்க்கலான்னு சொல்லிட்டு நேராக சோழன் கிட்ட நிலா போறாங்க. சோழன் சோழன் உங்களுக்கு என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, நான் விளையாட்டாக ஒரு விஷயம் பண்ணது விபரீதமாக முடிஞ்சிருச்சு, அதை நினச்சி தான் நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாங்க. புரியல எனக்கு என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லிட்டுன்னு கேட்குறாங்க. உடனே வெளிப்படையாகவே சோழன் சொல்கிறாங்க, உங்களை என்னுடைய மனசில் எங்கே வச்சிருக்கேன்னு தெரியுமா? அந்த மாதிரி நீங்கள் வந்து என்னை விரும்பணுன்றதுக்காக ஒரு பொசசிவ்னஸ் மாதிரி, ஆனால் அட்லீஸ்ட் அப்போவாது நீங்கள் என் மேலே வச்சிருக்க காதல் வெளிப்படுமான்றதுக்காக நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்ட வெப்பனாக தான் நான் வந்து காயத்ரியை பார்க்குறேன். ஆனால் அந்த பொண்ணு என்னை சின்சியராக லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஆனால் எனக்கு அவள் மேலே எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. ஏன்னா நான் உங்களை மனசார உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன். ஆனால் இந்த விஷயத்தை அவகிட்ட சொன்னால் அவள் வந்து அதை ஏற்றுக்கல. இவ என்ன பண்ணுவாளோ ஏது பண்ணுவாளோன்னு தெரியாமல் ரொம்ப ரொம்பவே வருத்தமாகவும் பயத்துலையும் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு நிலா கிட்ட எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலாவுக்கு ரொம்ப ரொம்பவே சோழன் மேலே கோபம் வருது. உங்களை இப்போ வரைக்கும் நான் ஒரு ஃப்ரெண்டை மட்டும்தான் பார்க்குறேனே தவிர லவ்வராக பார்த்ததே கிடையாது. சேரன் அண்ணனுக்கு எப்போ கல்யாணம் ஆகுதோ அடுத்த நிமிஷம் நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன். இனி இப்படிப்பட்ட எண்ணத்தோட என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லிட்டு நிலா சோழன் கிட்ட கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.